ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்தவங்க, ஏற்கனவே நான் எடுத்துட்டேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, இப்போ மறுபடியும் எடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஃபிங்கர் வச்சுட்டு ஊருக்கு போனவங்க திரும்பி வர முடியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க போயிருக்காங்க அப்படின்னா அவங்க இப்போ வர முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திலிருந்து சொந்த நாட்டிற்கு ஃபிங்கர் வைத்து நிறைய நண்பர்கள் வந்து ஊருக்கு போயிருப்பாங்க. இதில் பொது மன்னிப்பில் ஃபிங்கர் வச்சுட்டு போனவங்க, அதாவது பொது மன்னிப்பு டயத்தில் ஃபிங்கர் வச்சுட்டு ஊருக்கு போனவங்க திரும்ப வருவதில் பிரச்சனைகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க தாராளமாக குவைத்திற்கு வர முடியும். அதே நேரத்தில் மற்றபடி, அதாவது செக்யூரிட்டி செக்கிங்கில் பிடிபட்டு அல்லது பொது மன்னிப்பு இல்லாத நேரத்தில் ஃபிங்கர் வச்சு நாம் சொந்த நாட்டிற்கு போயிருந்தோம் அப்படின்னா திரும்ப குவைத்திற்கு வர முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் வந்து நிறையா நண்பர்களுக்கு இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பொது மன்னிப்பு அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் டைம். அந்த டயத்தில் நாம் வந்து ஃபிங்கர் வைக்கிறோம் அப்படின்னா அது குவைத் அனுமதியோட, குவைத்தினுடைய அஃபிஷியல் டேட்டா எல்லாமே வந்து நம்ம வெளியே போகிறதற்கு ஒரு அனுமதியை கொடுத்து போகிறது. அதுவே பொது மன்னிப்பு இல்லாத நேரத்தில் நம்ம போகிறோம் அப்படின்னா குவைத் வந்து அனுமதிக்காத ஒரு டயத்தில் நம்ம போகிறோம். அதாவது குவைத்தினுடைய கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து செய்த துரோகத்தினால நம்ம வந்து குவைத்தை விட்டு வெளியேறப்படுறோம். ஸோ திரும்ப குவைத்திற்கு வந்து வர முடியாது. பொது மன்னிப்பில் போனவங்களை தவிர மற்ற யாருமே குவைத்திற்கு திரும்ப வருவதில் ரொம்ப ரொம்ப சிக்கல் இருக்குது. அப்படி ஒரு வேளை வரணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா குவைத்தினுடைய அந்த விசா ப்ராசஸ் டயத்துலேயே உங்களுடைய கஃபீல் மூலமாக குவைத்தினுடைய சூனுக்கு போயிட்டு செக் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. அப்படி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வர வேணாம். வந்து நீங்கள் இங்கே வந்து சீரழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ முடிந்த வரைக்கும் பொது மன்னிப்பில் போனவங்களை தவிர மற்ற யாருமே குவைத் பக்கமே தலை வைத்து படுக்க வேணாம். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் கிட்டத்தட்ட 8 லட்சம் வெளிநாட்டவர்கள் எடுக்காமல் இருந்ததாக குவைத்தினுடைய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி தான் கடைசி நாள் அப்படின்ட்டும் சொல்லியிருந்தாங்க. எல்லா நண்பர்களுமே அப்பாயின்மெண்ட் போடுவதில் வந்து பிரச்சனை இருக்குது, அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, ஃபுல்னு வருதுன்னு சொல்கிறீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க குவைத்தினுடைய கவர்மெண்ட். டெய்லியுமே வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த அவைலபிலிட்டி கிடைக்கும். அந்த டயத்தில் உடனடியாக அவங்களுக்கு வந்து அதை போடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். டைமுமே வந்து இருக்குது இன்னும். ஸோ கவலைப்பட வேணாம். அதாவது பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க முடியாமல் போயிருமோ அப்படின்ட்டு கண்டிப்பாக எடுப்பதற்கான நேரம் வந்து வரும். தினமும் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த செய்தி, குவைத் மற்றும் ஈராக்குக்கு இடையில் வரக்கூடிய வேர்ல்டு கப்பிற்கான ஒரு ஃபைனல், அதாவது குவாலிஃபயர் மேட்ச் வந்து நடக்குது. இன்றைக்கி 9 மணிக்கு குவைத்தில் நடக்குது. ஜாபர் ஸ்டேடியம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 நபர்களுக்கும் அதிகமாக தற்பொழுது அங்கே மக்கள் வந்து அதிகமாக வந்திருக்காங்க. இதனால் குவைத்தினுடைய ஜாபர் ஸ்டேடியம் ஃபுல் எல்லா கேட்டையுமே வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அதிக மக்கள் நெரிசல் காரணமாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. குவைத்தில் யாராவது வெளிநாட்டவர்கள் இந்த ஜாபர் ஸ்டேடியத்துக்கு மேட்ச் பார்க்க போயிருக்கீங்களா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.